எல்லாத்துக்கும் பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா செடி வெயில் தாங்காது, எல்லாத்துல இருக்கிற செடி. வா, இது வந்து சின்னதா கிரீன் ஹவுஸ் போட்டிருக்கோம். ஒரு வெயில் தாங்காத செடியெல்லாம் வச்சு இதுல நல்லா வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதனால பூத்தொட்டி வச்சிருக்கோம். சின்னதா போட்டிருக்கோம், ஒரு சின்ன ஹவுஸ் மாதிரி. இது என்ன தெரியுமா? கரும்பு. கரும்பு இந்த தொட்டியில கரும்பு வச்சிருக்கோம். இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. இது நல்லா வந்ததும் வேற இடத்துல மாத்தி வச்சுக்கலாம். கரும்பு வச்சிருக்கு. இப்பதான் இதுல செடி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். போறோம் கண்ணா, போறோம். Welcome to cooking பஸார் இருக்கு ஆட்டுக்காலில். அதனால ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆட்டுக்கால் சூப்பு வச்சு அரை கிலோ சிக்கன் வறுவலை வீடியோ போட போகிறேன். கீரை கடைஞ்சி வத்த குழம்பு கொஞ்சம் வச்சிருக்கேன். ஆட்டுக்கால் சூப்புக்கு வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மல்லித்தழை, தக்காளி, பூண்டு தட்டி வச்சிருக்கேன். கால் வந்து க்ளீன் பண்ணி அங்கேயே உரிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆட்டுக்காலை சில பேர் வாட்டி செய்வாங்க, அது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நான் ஆட்டுக்கால் தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். அரை கிலோ கறி, அதை வறுவல் பண்ண போகிறேன். தேங்காய் பால், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக புளி கரைச்சி மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். சூப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் போல் வெங்காயம், அது கூடவே ஆட்டுக்கால். இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளியும் பச்சை மிளகாயும் இதோட சேர்த்து வேக. மஞ்சத்தூள் ஒரு அரை சிட்டிகை. இதில் வந்து பட்டை கிராம்பு எல்லாம் நுணுக்குனது, ரொம்ப போடக்கூடாது. ஒரு சின்ன அரை ஸ்பூனு சி ஒரு அரை, அப்படியே ஒரு இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூனு, உப்பு வந்து கொஞ்சமாக. நம்ம அரிசி களைஞ்சிட்டு மொதக்காலை எடுத்துட்டு மறுக்கலை எடுத்த தண்ணி ஒரு கொஞ்சம் போல். வேகிறதுக்கு நல்லா விசில் வரும், ஒரு ஏழு எட்டு விசில். ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறத இந்த இந்த எண்ணெயில சூப்புக்கு வதக்கிக்கணும். கறி வறுக்கிறதுக்கு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது தேங்காய் பூ வறுவல் மாதிரி கறி வந்து தேங்காய் பூ வறுவல் வறுக்க போகிறோம். அது எப்படின்னு காமிக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சம் போல் பெப்பர் தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவைப்படி போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூனு போட்டிருக்கேன். இந்த பட்டை கிராம்பு மசாலாவில் சின்ன ஸ்பூனால் ஒன்று. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி ஒரு பாட்டில் வச்சுருவேன். ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு, ஒரு முடி எலுமிச்சம்பழம். தயிர் வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா கட்டி தயிர். நல்லா பெசரி அரை மணி நேரம் ஊற வச்சிருவோம்.
எல்லாமே பெசரியாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். தக்காளி நல்லா குழைவாக வந்துட்டு இதை எடுத்து நம்ம கரைச்சி வச்ச ரசத்தில் போட்டுருவோம். நம்ம புளி கரைச்சி உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி பழம் போட்டாச்சு. அதில் ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம், தட்டி வச்ச பூண்டு, ஒரு புடி கருவேப்பிள்ளையும் ரெண்டு பச்சை மிளகாய். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன். நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா நம்ம இதுலேயே வந்து பட்டை மசாலா கொஞ்சம் போட்டிருக்கிறோம், நல்லா வெடிக்கட்டும். வெங்காயம் ஒரு சும்மா இருபத்தஞ்சி கிராம் அரிஞ்சு வச்சுருக்கோம். எல்லாம் கரைச்சாச்சு. இதை நம்ம தாளிச்சிட்டோம் வெங்காயம்லாம். இதையும் இதில் கொட்டிட வேண்டியது. அப்படியே ஒரு சூப்பு லைட்டாக கொதி வரட்டும். இதில் இதில் ஒரு பத்து விசில் விட்டு எடுத்திருக்கேன். அது லேசாக கொதி வரும்போது ஊற்றிக்கலாம். சிக்கன் வறக்கிறதுக்கு நல்லெண்ணெய். நமக்கு தாளித்த எண்ணெய் சட்டிலே எண்ணெய் போட்டாச்சு. ஒரு அரை மூடி தேங்காய் எண்ணெயிலே கொட்டி நல்லா செவக்க வறுத்துடணும். அது கூடவே ஒரு புடி கருவேப்பிலை. இந்த தேங்காய் பூ சிக்கன் வறுவலுக்கு கருவேப்பிள்ளையும் தேங்காய் பூ தான், வெங்காயம் வேண்டாம். நல்லா வெடிக்குது பாருங்க தேங்காய். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் தண்ணியே ஊற்ற வேண்டாம், இதில் இருக்கிற தண்ணி தான். ரொம்ப இதை வந்து நம்ம நல்லா உள்ள அடங்க நல்லா அப்படியே தம்முல ஒரு பத்து நிமிஷம் கையில் வேகணும். இதை நல்லா வெந்து போச்சு. இதை அப்படியே கழட்டிடலாம். சிம்மா அடங்கிட்டு இங்கே பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக வெந்து வந்துட்டு பாருங்க. அதோட ம அது மஜையில் இருக்கிற அந்த இதெல்லாமே வெளியில் வந்துடுச்சு. ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால அது கூடவே ஒரு முடி தேங்காய் பாலும் இருக்குது, அதையும் ஊற்றி அந்த ரசத்தில் ஊற்றிட வேண்டியதான். நம்மளோட சூப்பு கொதிச்சுக்கிட்டு வருது பாருங்க, அதில் இதை ஊற்றிட வேண்டியதுதான். ஆட்டுக்கால் சூப்பராக கொதிச்சு வந்துட்டு அப்படியே இறக்கி வச்சு அப்படியே வதக்கி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் பாருங்க. கறி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா ரொம்ப நேரம் வெந்ததுன்னா அப்போ சாஃப்ட்னஸ் போயிடும். இப்போ ஒரு ரெண்டே நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம இறக்கிடலாம். அப்படியே சிம்மில் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட பீடு சமையல் எப்போதும் பீடு சமையல்னு நிறையா போடுவோம். பீடு சமையலில் இன்னைக்கு வந்து வத்த குழம்பு முன்னாடியே வச்சுட்டேன். சாதமெல்லாம் தேங்காய் பூ சிக்கன் வறுவல், கொஞ்சம் நம்ம வீட்டு கொல்லையிலேயே முளைக்கீரை பறித்து கடைஞ்சி வச்சுருக்கேன். வத்த குழம்பு வச்சுருக்கேன். இது ஆட்டுக்கால் சூப்பு. அவ்வளோதான் இன்னைக்கு சமையல் எங்கள் வீட்டில் அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.